அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் குந்தவை நாச்சியார். நான் திருக்குறள் சொல்லப் போகிறேன். பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். குறள் விளக்கம்: அடுத்தவருக்கு காலையில் தீங்கு செய்தால் தீங்கு நம்மை தேடி மாலையில் தானாக வரும். குறள் கதை: ரமேஷ் என்ற சிறுவன் நன்றாக படிப்பான். ஆனால் அவன் குறும்புத்தனத்தை மட்டும் தாங்கவே முடியாது. ஒரு நாள் ரமேஷின் அம்மா ரமேஷின் அப்பாவிடம் இப்படி சொன்னார். ரமேஷ் நன்றாக படிக்கிறான். ஆனால் அவன் குறும்புத்தனத்தை மட்டும்தான் தாங்கவே முடியவில்லை. இப்போ என்ன செய்வது? அதற்கு அப்பா, பரவாயில்லை விடு, ரமேஷ் சிறிய பையன், போக போக குறும்பை நிறுத்தி விடுவான். மறுநாள் தீபாவளி. எல்லாரும் சந்தோஷமாக பட்டாசு வெடித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ரமேஷ் மட்டும் ஒரு நாயின் வாலில் பட்டாசை கட்டிவிட்டான் மற்றும் தீயை வைத்து விட்டான். அவ்வளவுதான், அந்த நாய் இங்கேயும் அங்கேயும் திரிந்து ரமேஷை பட்டாசின் மேல் தள்ளிவிட்டது. ரமேஷ் பிறகு அந்த நாய் பட்டாசில் தீயை வைத்துவிட்டு ஓடியது. ரமேஷுக்கு பயங்கரமாக காயம் ஏற்பட்டது. அதனால் ரமேஷின் அப்பா ரமேஷை மருத்துவமனையில் சேர்த்தார். பிறகு அவர் சொன்னார், ரமேஷ் பார், நீ அந்த நாய்க்கு தீங்கு செய்ய பார்த்தாய், அதனால் தான் நீ இப்போ மருத்துவமனையில் கிடக்கிறாய். இந்த மாதிரி எப்போதும் நினைக்கக்கூடாது. அதற்கு ரமேஷ், என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா. இந்த கதையில் இருந்து தெரிந்து கொள்வது, நாம் எப்போதும் அடுத்தவருக்கு தீங்கு நினைக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.